Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக செய்யக்கூடிய காய்கறி இல்லாத ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில், அக்கா வீட்டில் கடன் இருக்குது, அதனால் காய்கறி கூட இல்லாத நேரத்தில் சிம்பிளாக வச்சு முடிக்கிற மாதிரி குழம்பு ரெசிபி போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இனிமேல் வாரத்தில் மூணு நாள் வந்து குழம்பு ரெசிபி வீடியோ போடுறேன். இன்றைக்கி என்ன குழம்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் இதை வெறும் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் ரெண்டே பொருள் வச்சு சூப்பராக குழம்பு செய்யலாம். வீடே மணக்க மணக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன வெங்காய வெறுங்குழம்பு தான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இப்படி ஒன்றும் பாதியுமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு சைஸு, கொஞ்சம் நார்மலாக பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் கூட பரவாயில்ல. நான் ரெண்டு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள், இந்த மூணு மசாலா தான் தேவை. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மிக்சி ஜாரில் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை கணக்கு பண்ணி தேங்காய் வந்து கொஞ்சம் கூட அதிகமாக போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு பண்ணுறதுனால வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். தேங்காய் கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அவ்வளோத்தையும் முதல்ல நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். எப்படி அரைக்க போகிறோன்னா, தண்ணி ஊற்றாமல் ஒரு ரெண்டு டைம் நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவு கொர கொரன்னு இருக்குன்னு. முதல்லையே தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு போயிடும். அதனால தான் பல்ஸில் போட்டு அரைக்கும்போது அந்த மசாலா எல்லாமே தேங்காய் கூட ஒன்று ஒன்றா கலந்துருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம முதல்ல மிக்சியில் ஃபுல்லாக சுற்றி இருக்கக்கூடிய தேங்காயெல்லாம் உள்ளே தள்ளி போட்டுட்டு மறுபடியும் அரைக்க போகிறோம். இப்படி ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் நான் எந்த அளவு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன் அப்படின்னு. இப்போ அடுப்பில் வாணலி வச்சுக்கலாம். வாணலி சூடானதும் இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு இருந்தாலும் போட்டுக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதும் இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு சின்ன சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. எப்போவுமே குழம்பு செய்கிறதா இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உடம்புல இருக்கக்கூடிய அந்த சூட்டை தணிச்சு விடும். இன்னொன்று, சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இதில் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு மெல்ட்டால் தூவிட்டு ஒரு டைம் கிளறி விட்டால் போதும், சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சாச்சு. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம்.
நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், முதல்ல கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த தக்காளி சின்ன வெங்காயம் கூட இந்த தேங்காவோட ஃப்ளேவர் இறங்கணும். அதனால் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இந்த டைமில் உங்களுக்கு இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி கூட கொஞ்சம் தண்ணி வச்சுட்டேன். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து திக்னஸாக இருந்தால் பிடிக்காது. உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி குறைவான அளவில் வச்சு திக்னஸாகவே வைங்க. அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் ரெண்டு நேரத்துக்கு வச்சுருக்கேன், அதனால தான் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும். அடுப்பு அப்படி நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் திரிஞ்சு வந்துடும் மேலே. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நாம் இதில் வந்து புளிக்கரைசல் ஊற்ற போகிறோம். தேங்காவை ஊற்றின உடனே என்றைக்குமே புளிக்கரைசல் ஊற்றக்கூடாது, அது குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டே இருக்காது. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தப்புறம் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நாம் ஆல்ரெடி ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கோம், அதனால் ஓவராக புளிப்பு எடுக்க வேண்டாம். இப்போ புளிக்கரைசலை ஊற்றிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த குழம்ப கொஞ்சம் திக்னஸாக வச்சு சாப்பிடும்போது சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் வேக வேக வச்ச முட்டை, அப்பளம், சால மீன் பொரியல், நெத்தலி மீன் பொரியல் எது வேணாலும் எடுத்துக்கலாம், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த புளிக்கரைசலோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் அடுப்பை ஓரளவு கொதிக்க விட்டு சிம்மில் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட சாதத்தில் பரிமாற செம காம்போ.